அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சின்ன அளவிலான வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அதுக்கு அதிக அளவில் பலன் கிடைக்கும். இது சம்மந்தமாக ஏற்கனவே நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ரெண்டுமே பார்த்திங்கன்னா அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். கடன் பிரச்சனையும் தீரும், பணமும் சேரும். டைம் கிடைக்கும்போது பாருங்கள், அந்த பரிகாரத்தையும் செஞ்சு பலனடையுங்க. மேலும் மார்ச் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை வளர்பிறை பஞ்சமி திதி வருதுங்க. வாராகியம்மன் வழிபாடு 5 செம்பருத்தி இலையும் 5 ரூபாயும் பயன்படுத்தி வழிபாடு செஞ்சோம்னாவே கோடீஸ்வர யோகம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தேன். அது எந்த மாதிரி செய்யணுங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை செய்யும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தீராத வடுவாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடன் பிரச்சனை தான். நிறைய சகோதரிகள் நம்ம சேனலில் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ல கடன் பிரச்சனை கழுத்து நெரிக்குது, எங்களுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க வழி சொல்லுங்கன்ட்டு கேட்டே இருக்காங்க. உங்களுக்காக தான் மற்ற எத்தனையோ வழிபாடுகள் இருந்தாலும் அதை பற்றியெல்லாம் நான் சொல்லாமல் தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கும் பணம் சேருவதற்குமே மாற்றி மாற்றி வந்து பரிகாரங்கள் போட்டுட்ருக்கிறேன். ஆன்மீகத்தில் நிறைய தகவல்கள் இருக்குது, நிறைய வழிபாட்டு முறை இருக்குது, ஒவ்வொன்றுக்குமே அவ்வளவு சக்தி வந்து உண்டு. ஆனால் அதையெல்லாம் நம்ம விட்டுட்டு இந்த கடன் பிரச்சனை தீரவும் பணம் சேரவுமே தான் நான் நிறையா வந்து போடுற மாதிரி தோணுது. ஏன்னா மற்றது போடும்போது நீங்கள் அந்த அளவுக்கு விரும்பவும் மாட்டேங்கிறீங்க. ஆனால் மற்ற வழிபாட்டுலேயும் பரிகாரத்துலேயுமே நிறைய வந்து பலன் உண்டு. அது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் வந்துட்டு அந்த மாதிரி வீடியோக்களும் போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி எனக்கு நிறைய தகவல்கள் தெரியும், அதெல்லாம் கூட நான் உங்களோட வந்துட்டு ஷேர் பண்ணிக்குவேன். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் ஏதாவது ஒரு கடன் பிரச்சனை இருக்க தான் செய்யுது. சின்ன அளவிலோ பெரிய அளவிலோ அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டிட்டு முழிக்க தான் செய்கிறாங்க. அதனால் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தையே இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். கூடவே வந்து தன ஆகர்ஷணம் பெருகக்கூடிய மந்திரத்தையும் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஏன்னா இப்போ கடன் பிரச்சனை தீரணும்னா பணம் சேரணும் இல்லையா, அதனால் அதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த புதன்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த மைத்திர முகூர்த்த நேரம் குறித்து சொல்லுவேன் இல்லையா. அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 முறை, சில சமயம் 3 முறை வரும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது இரவு வந்து வந்துடும். அந்த மாதிரி சமயத்துலலாம் நம்மளால் பரிகாரங்கள் செய்யறதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தை வந்து யாரும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிட்டவங்க எல்லாருக்குமே வந்து கடன் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம் அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை.
இந்த மார்ச் மாதத்தில் ஏற்கனவே அந்த நேரம் வந்து ஒன்று முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு புதன்கிழமை வருது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை மாதிரியே புதன்கிழமை அப்படிங்கிறதும் கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக தான் கருதப்படுது. அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு புதன்கிழமை இந்த மைத்திர முகூர்த்தம் நேரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மேலும் விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த சதுர்த்தி திதியும் நாளைக்கு இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய விக்னங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய விநாயகருக்கு உகந்த நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமையை சொல்லலாம். ஏன்னா புதன்கிழமை தான் வந்து விநாயகர் பெருமான் அவதரித்த நாளாக வந்து சொல்லுவாங்க. சதுர்த்தி திதியும் நாளைக்கு இருக்குது. நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மைத்திர முகூர்த்தமும் இருக்குது. முதல்ல வந்து மைத்திர முகூர்த்த நேரம் எத்தனை மணிக்குன்னு சொல்லிடுறேன். மார்ச் 13ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:04 தொடங்குதுங்க. 9:52 முடியுது. இந்த தடவை ரெண்டு சிறப்புன்னு சொன்னேன் இல்லையா? ஒன்று பார்த்தீங்கன்னா புதன்கிழமை நாளில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சதுர்த்தி திதியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுவும் இந்த மைத்திர முகூர்த்த நேரம் பெரும்பாலான நேரத்தில் காலையில் வராது, நைட்டே தான் வந்துட்டுருக்கும். அதனால் இந்த அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாளில் இந்த நேரம் வரதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஒன்றுமே செய்ய வேண்டாம். நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதி, அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கின கடன் தொகையும் எழுதி தனியாக ஒரு கவரில் பணத்தை வந்து எடுத்து வைக்கணும். இதுதான் வந்து நீங்கள் செய்ய போகிறீங்க. இந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே தாராளமாக இந்த வேலையை நம்ம செஞ்சலாம் இல்லையா? இது மாதிரி எத்தனை பேர்த்துக்கு கடன் வாங்கினீங்களோ அத்தனை தனித்தனி கவரோ பர்ஸோ யூஸ் பண்ணி இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பணம் எடுத்து வைங்க. ஏற்கனவே மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க அதே கவரில் மேலும் ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ வந்து போட்டு வைங்க. இல்லைன்னா நான் சொன்ன இந்த நேரத்தில் நேரில் கடன் தொகையை செலுத்த முடியும்னா செலுத்துங்க. இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவும் டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. இது குறித்து உங்களுக்கு விரிவான விளக்கம் வேணும் அப்படின்னா நான் செய்முறை விளக்கத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். சரி, அடுத்து பண வரவுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை சொல்லிடுறேன். இது பார்த்தீங்கன்னா விநாயகருக்குரிய மந்திரம். அதாவது ஒவ்வொரு வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு தேவைக்கும் தனித்தனி மந்திரங்கள் வந்து இருக்குது. இப்போ துன்பம் நீங்கணும், கவலை நீங்கணும், கடன் தீரணும், பணம் சேரணும், ஆரோக்கியம் பெருகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு ஒவ்வொருத்தங்களோட தேவை அப்படிங்கிறது விதவிதமானது. அதே போல் மந்திரங்களும் வந்து நிறைய இருக்குது. அப்போ அந்த மந்திரங்கள் சொல்லும்போது அதற்குண்டான பலன்கள் வந்து கிடைக்கும். ஆனால் நான் இப்போ சொல்லித்தர இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்னவெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே வந்து கிடைக்கும். எதெல்லாம் தீரணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனை பிரச்சனையுமே வந்து தீரும். அதாவது நோய், கடன் இதெல்லாம் வந்து நீங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும், மனக்குழப்பங்கள் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டாகும், வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். மேலும் வேலை உத்தியோகத்தில் உங்களுக்கு உயர் பதவி கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அரசு பதவி கூட கிடைக்கும். இதுபோல் நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான அத்தனையுமே தரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் இது. இதை விநாயகர் வழிபாடு செய்கிற எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமை நாள்லேயே இந்த சதுர்த்தி திதி வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்கிறதுனால நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதிகப்படியாக நீங்கள் ஒரு 27 முறை நீங்கள் இதை சொன்னீங்க அப்படின்னாவே அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் உங்களுக்கு அருகம்புல் கிடைக்கும் அப்படின்னா இந்த அருகம்புல்லை வந்துட்டு நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே கூட இந்த மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகர் படத்துக்கோ சிலைக்கோ வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இது கடவுள் வழிபாடு சம்மந்தப்பட்டதுங்கிறதுனால மாதவிடாயில் உள்ள பெண்கள் செய்யலாமா, அசைவம் சாப்பிட்ட பெண்கள் செய்யலாமா அப்படின்னு வந்து ஒரு சந்தேகம் வரும் உங்களுக்கு. நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து வார வாரம் புதன்கிழமை சொல்லலாம், இல்லை டெய்லியுமே கூட சொல்லலாம். அதனால நீங்கள் வந்து இந்த மாதிரி அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாவோ இல்லை பீரியட்ஸாக இருந்தீங்கன்னாவோ நீங்கள் சொல்ல வேண்டாம். இது எப்போ வேணாலும் சொல்லிக்கலாம் இல்லையா? அதனால் பீரியட்ஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு கூட நீங்கள் சொல்லிக்கலாம். ஆனால் இந்த பணம் எடுத்து வைக்கலாம் மைத்திர முகூர்த்த நேரத்துக்குன்னு சொன்னேன்ல, அதுக்கு வேணால் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்து வைக்கலாம். ஏன்னா அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பணத்தை வேணால் எடுத்து வைங்க. செல்வம் தரக்கூடிய இந்த மந்திரத்தை உடல் சுத்தமான பிறகும் வீடு சுத்தமான பிறகுமே இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம், சரிங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதையே வரத வரத சர்வ ஜனமே வசமினய ஸ்வாஹா. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை வந்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு பார்த்து பார்த்து சொன்னீங்கனாலும் சரி, 27 முறை சொல்லும்போதே அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். 108 முறை சொன்னீங்க அப்படின்னா இன்னும் அருமையான பலனே கிடைக்கும். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான், சரிங்களா? ரெண்டே லைன் தாங்க வரும். அதனால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஈஸியாக வந்து நீங்கள் சொல்லிடலாம். ஒரு 2-3 தடவை சொல்லும்போதே நல்லா வந்து மனசில் பதிஞ்சிரும். அதன் பிறகு ஒரு சின்னதாக ஒரு நிவேதனம் ஏதாவது பேரிச்சம்பளம் அந்த மாதிரி வச்சு வழிபாடு செஞ்சுக்கோங்க. கையில் அருகம்புல் வச்சுட்டு சொல்கிறது இன்னும் நல்ல பலனை கொடுக்கும். அதன் பிறகு கற்பூர ஆரத்தி காட்டி நல்ல பணவரவு அதிகரிக்கணும், மேலும் உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் முன்னேற்றத்துக்கு தேவையோ அதெல்லாம் வந்து விநாயகர் பெருமான் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.